நாள் வானம் கரிந்தது, பூமி நடுங்கியது, மின்னல் பாய்ந்தது, வானம் வெடித்தது. அவர்களின் வீரமும் பெருமையும் நேருக்கு நேர். இதுதான் முருகன் மற்றும் சூரபத்மன் இறுதி போராட்டம். சூரபத்மன் கோபத்துடன், முருகா, நீ சின்னவன்தான், உன் வேல் என்னை தொட முடியாது. நான் பிரம்மனின் வரம் பெற்றவன், என்னை யாரும் வெல்ல முடியாது. ஆனால் முருகனோ, சூரா, நீ பெற்றது வரம்தான், ஆனால் மறந்தது தர்மம். அகந்தை கொண்டவன் தன் நிழலையே வெல்ல முடியாது. இன்று உன் வரம் உனக்கே வலியாய் மாறும். முருகன் வேல் உயர்த்தினார். மின்னல் போல் பாய்ந்தது. சூரபத்மனின் பல வடிவங்களை தாக்கியது. சூரபத்மன் சிங்கமாக வந்தான், முருகன் வீழ்த்திவிட்டார். யானையாக வந்தான், முருகன் அழித்து விட்டார். பின்பு பாம்பாக ஊர்ந்து வந்தான். எத்தனை எத்தனை வடிவங்கள்! ஆனால் முருகர் ஒவ்வொன்றையும் அழித்து வேலை கொண்டு நிலைநாட்டினார். வேல் பாய்ந்தது, சூரபத்மன் மடிந்து விழுந்தான். அகந்தை கரைந்தது. வலிமை இல்லாதவராய் அவர் உறங்கினார். சூரபத்மன் தொண்டையில் வலியுடன் பயமுடன், முருகா, நான் தோற்றுவிட்டேன். என் அகந்தை சிதறிவிட்டது. ஆனால் சொல், எதற்காக எனக்கு இவ்வளவு துன்பம்? நான் என்ன தவறு செய்தேன்? முருகன் அமைதியான குரலில், சூரா, துன்பம் தவறல்ல, அது உணர்வு தரும் வழி. நீ பெற்ற சக்தி தர்மத்தை காப்பதற்காக. ஆனால் அதை அகந்தைக்கு அடிமையாக்கினாய். அந்த அகந்தை தான் உன்னை அழித்தது. சூரபத்மன், ஆனால் முருகா, நான் பிரம்மனிடத்தில் வரம் பெற்றேன். அவன் என்னை அமரனாக்கினான். அந்த வரத்தையே நீ உடைத்தாய். அது நியாயமா? முருகன், அமரன் என்பது உடலுக்கல்ல சூரா, அது மனதின் நிலை. அன்பில் வாழ்பவன் எப்போதும் அமரன். அகந்தையுடன் வாழ்பவன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவனே. நான் உன் உயிரை எடுத்ததில்லை, உன் அகந்தையை தான் அழித்தேன். சூரபத்மன், அகந்தை அது என்னை வலிமையாக்கியதல்லவா? முருகன், இல்லை சூரபத்மா, அகந்தை சக்தியை மயக்கும் மாயை. ஆனால் அன்பு, அது நிலையான சக்தி. அன்புதான் சிருஷ்டி, அன்புதான் அழிவு, அன்புதான் மீட்சி. சூரபத்மன், முருகா, இனி நான் என்ன செய்வது? முருகன், உன் தீமையை விட்டுவிடு. உன் சக்தியை நன்மைக்காக உபயோகி. அன்பின் வடிவமாக மாறு. இனி நீ மயிலாக மாறுவாய், என் வாகனமாக. உன் வடிவம் இன்று முதல் என் அருளின் அடையாளமாகும்.
சூரபத்மன்: முருகா, நீ என்னை அழிக்கவில்லை. என்னை புதியதாய் பிறக்க வைத்தாய். அன்பே வேல், நீயே என் குரு. முருகன்: சூரா, நினைவில் கொள். அன்பு எவரையும் தண்டிக்காது, அது திருத்தும். அகந்தை அழிந்த இடத்தில் அன்பு மலரும். அதுதான் சூரசம்ஹாரம் உண்மை. இதுதான் முருகனின் வேலின் சக்தி. அகந்தை விழுந்தது, அன்பு மலர்ந்தது. இறுதியில் தர்மம் வெற்றி பெற்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.